வந்து 12 வயசில் அஞ்சாவது முடித்து ஆறாவது ஒரு 6 மாதம் படித்தேன். அதோட வீட்டில் உள்ள எங்கள் அப்பா ஒரு ஆள் தான் சம்பாதிச்சு அஞ்சாறு பேருக்கு சாப்பாடு போடணுன்ட்டு அதோட வந்தாள் தான். அதுக்கப்புறம் கற்கருவா எடுத்து பருதெடுக்க போனேன். இந்த சித்தாள் வேலை செஞ்சேன். எல்லா வேலையும் செஞ்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு வந்து உட்காந்தாச்சு. இதுவும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஒரு 10 ஆட்டுக்குட்டியை மேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன். நம்மளுக்கு ஒருத்தர் சோறு போடுறான்னா அதுக்காக தின்னுட்டு படுத்தா கிடக்கிறது அப்படின்ட்டு இதை நானும் செய்ய முடியல.
எத்தனை ஆடு வச்சுருக்க?
ஒரு 10 குட்டி நிற்கி. ஆட்டில் ஒரு 3 இது நிற்கி.
மாடு?
மாடு தான் ஒரு கிடாரி ஒன்று வாங்கினா இப்போ செனைப்பட்டு கண்ணுக்குட்டி போட்டிருக்கேன். பால் கறக்குது, ஒரு 6 லிட்டரு பால் கறக்குது.
ம் ம் ம்
உங்களுக்கு இப்போது குப்பர் ஒரு 2 டிப்பர் 2 வண்டி வரும் உங்கள் வண்டிக்கு.
அள்ளிக்குவா?
அள்ளிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தை மாதம் அள்ளுறேன்னாக்கா எப்படியும் ஒரு 4 வண்டி வரும்.
சரி சரி.
இந்த நட எருவு கூட இருக்கும். நல்லா எருவும் அருமையாக இருக்கும். நான் நீங்கள் கண்ணு வைக்கிறேன்னா இதில் அள்ளுங்க. நல்ல வெறும் சாணி. நீங்கள் வேணுன்னா நான் பெருமைக்கு சொல்லலை, வந்து பாருங்கள்.
எனக்கா தெரியுமா?
நான் வந்து பெரும்பாலும் தூசை குப்பைக்கு விட மாட்டேன்.
ம் ம் ம்
நைட்டுக்கு கொளுத்திடுவேன்.
இப்போ ஆட்டோ பிடிச்சிட்டு மாட்டாஸ்திரி போகணுமா?
போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்தாச்சா?
மாத்திரை எழுதி கொடுத்துருக்காரு.
டாக்டர் வந்தாரா?
டாக்டர் இருந்தார், ஊசி போட்டார்.
எப்படி டெய்லி வராரா எப்படி?
என்னன்னு தெரியல, ஆனால் நல்ல டாக்டர். நான் பார்த்த வரைக்கும் இந்த டாக்டர் மாதிரி டாக்டர் இல்லை. இப்போவும் இந்த 2 ஆட்டுக்குட்டி கழுவிட்டு சார்னேன் போய் இந்த அந்த மாத்திரையில் ஒரு 4 இது கொண்டாந்து கொடுங்கன்னாரு. டாக்டர் தங்கமணி.
எந்த ஊர் அவர்?
எந்த ஊரும் தெரியல.
தெரியலை.
தங்கமணி. இப்போ ஒரு 5-6 மாதம் இருக்காரு.
பரவாயில்லையே.
நல்ல டாக்டர்னா சூப்பர் டாக்டர்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த அளவுக்கு இடுப்பு கூடினதுக்கு காரணம் என்னங்கிறேன்.
அதான் வேலை தான், கடுமையான வெயிட்டு தூக்குனது. கண்ணாத்து பாலம் இருக்க, திருமங்கலோட்ட பாலம், 2000 ரூபா சம்பளம் அன்னைக்கு எனக்கு சித்தாள் வேலை. அதுலேருந்து வெயிட்டு தான். வெயிட்டுனாக்கா எவ்வளோ ஓரளவு முடிஞ்ச அளவு தூக்கி முடிஞ்ச அளவு நகர்த்திக்கிட்டே போயிடுவேன். ஒண்டியாகவே தூக்குவேன்.
கடுமையாக உழைச்சது தான் காரணங்கிறேன்.
கடுமையான வெயிட்டு தூக்குனது தான் போட்டாங்க அன்னைக்கு. 2.75 ரூபா பெரிய காசு அன்னைக்கு. அப்புறமா எனக்கு எல்லாருக்கும் ஆம்பளையாளுக்கு 60 ரூபா சம்பளம், எனக்கு 70 ரூபா கொடுப்பாரு. இந்த தூத்துக்குடியிலேருந்து யூரியா வரும் 10 டன்னு. இறக்குனாக்கா ஒரு 20-30 கிடைக்கும். வந்து சினிமா பாரு, 50 காசு சினிமா பாரு. அப்போ 50 காசு சினிமா, 50 காசு சினிமா பாரு, 50 காசு ஏதாச்சும் வாங்கி தட்டான் அப்படிம்பாரு. 3 ரூபா கொடுப்பாரு. அது படைச்சா நேராக வரணும், கலப்பை சாயக்கூடாது. நாத்தாங்கல் ஓட்டும் போது வட்டியல் முக்கையெல்லாம் மிரிச்சுக்கிட்டு வரணும், இல்லைன்னா தனியாக விட்டு ஒரு ஓட்டு ஓட்ட சொல்லுவோம் ஒன்று அப்படிம்பாரு.
மிரட்டுவார்.
மிரட்டுவார்.